Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி September 16ஆம் தேதி காலை நிலவரப்படி இன்றைக்கி தங்கம் விலை அதிகரிக்க ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா, இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ காலை நிலவரப்படி பார்க்கும்போது தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் வந்துட்டு நமக்கு அதிகரித்து தான் காணப்படுது. நேற்று நம்ம மாலை நிலவரத்தில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க தொடங்கி இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நம்ம ஈவினிங் சொன்னோம், அதாவது நேற்றுக்கு ஈவினிங் சொன்ன மாதிரி தான் இருக்குது. நேற்றுக்கே வந்துட்டு ஒரு 10 பைசா வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இப்போவும் இருக்குது. ஒரு 10 பைசா வந்து இந்திய ரூபாயோட மதிப்பு நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் நமக்கு தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுறதால இன்றைக்கி வந்து சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க தான் வாய்ப்புகள் வந்து இருக்குது. 16/9/2025 இன்னைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் தங்க விலை அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு 100 ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நேற்றுக்கு விலை இறக்கம் இருந்துச்சு, ஜஸ்ட் ஒரு 10 ரூபாய் மட்டும் தான் விலை இறங்கி இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா 100 ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ விலை குறையும் போது ரொம்ப கம்மியான அளவில் குறையுது, விலை அதிகரிக்கும் போது பல மடங்கில் வந்து அதிகரிக்குது. வெள்ளியோட விலை பற்றி கேட்டிங்கன்னா வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் ஒரு சின்ன ஏற்றம் போயிருக்குது. நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து ஒரு 10 பைசா ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கிறதுனால அதே 143 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இப்போது நிலவரப்படி இன்னும் நமக்கு ஒரு மணி நேரக்கிட்ட டைம் இருக்குது. அதில் வந்து ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ இன்னும் நமக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம் தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரம் எப்படி இருக்குன்னு.